Selvaraghavan ஒரு காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக தமிழ் சினிமாவில் வலம் வந்தார். ஆனால் அவருடைய படங்கள் அடுத்தடுத்து மிகப்பெரிய தோல்வி படம் அமைய வேறு வழியே இல்லாமல் நடிக்க வந்தார். நடிப்புலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய இடத்துல வரல, ஒரு 7-8 படம் நடித்தார். இப்போது மீண்டும் தன்னுடைய அந்த பழைய கம்பீரத்தோடு படத்தை இயக்கணும்னு முடிவு பண்ணி அவர் இயக்க ஆரம்பித்த படம் தான் 7G rainbow colony இரண்டாம் பாகம். முதல் பாகத்தில் நடித்த அதே ravikrishna தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இப்போ இந்த படம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போச்சு. கிட்டத்தட்ட 20 நாட்கள் போச்சு சென்னையில் மட்டும். ஆனால் இப்போது அந்த படத்தோட ஷூட்டிங் கண்டினியூ பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் எழுந்திருக்கு. ஏன்னா இந்த படத்தின் தயாரிப்பாளரும் நம்ம ரவிகிருஷ்ணாவின் அப்பாவுமான தயாரிப்பாளர் AM ரத்தனம் வந்து 15 கோடி முடிச்சு கொடுத்ததா இந்த பணத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாரு. ஆனால் இப்போது படத்தோட பட்ஜெட் வந்து பிளான் பண்ணதை விட பயங்கரமாக எகிரிச்சு அப்படிங்கிறத ரொம்ப கவலையாக இருக்காராம். அதனாலேயே ஷூட்டிங்கை இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காரதா தகவல். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராகவனும் தயாரிப்பாளர் AM ரத்தனமும் உக்காந்து பேசி ரெண்டு பேருக்கும் இடையே சுமூகமான தீர்வு கிடைத்தால் மட்டுமே இந்த 7G rainbow colony பாகம் 2 படத்தோட படப்பிடிப்பு தொடர வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு.